மணப்பாறை வேப்பிள்ளை மாரியம்மன் கோவில் பால்குட விழா. திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வேப்பிள்ளை மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை திருவிழா சிறப்பு வாய்ந்ததாகும். திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட விழா வெகு விமர்சையாக நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா கடந்த மாதம் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பூச்சொரிதல் விழாவுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இன்று காலை ஐந்து மணிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பால்குட விழாவானது அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து மேளதாளங்கள் முழங்க கோவில் பரம்பரை அறங்காவலர்கள் தலைமையில் பால்குடங்கள் புறப்பட்டு ராஜ வீதி வழியாக பால்குடா ஊர்வலம் கோவிலை வந்தடைந்தது. இதில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடங்கள் சுமந்து வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதே போல குழந்தை வரம் வேண்டுபவர்களும் கரும்பு தொட்டில் கட்டி வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். காலை ஐந்து மணிக்கு துவங்கிய பால்குட ஊர்வலம் பத்து மணி வரை தொடர்ந்து நடந்தது. அனைத்து பால்குடங்களும் கோவிலுக்கு வந்தடைந்த பின் காலை பத்து மணிக்கு மேல் பனிரெண்டு மணி வரை பக்தர்கள் கொண்டு வந்த சுமார் முப்பதாயிரம் லிட்டர் பாலால் அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடந்தது. விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர்.
கொள்கின்றோம். அன்பு நெஞ்சங்களே, நன்றியையும் இந்த நேரத்திலே உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
தனந்தரும் கைதுதரும் ஒரு நாளும் தலசல்லா மனந்தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அண்டர் என்பவர்க்கு கணம் வரும் உடலால் அதுதான் கடை கண்களே.
அருங்காவலர் ஆர் வி எஸ் வீரமணி அவர்கள் அவர்களுடைய அரிய தொண்டால் ஒத்துழைப்பால் அருமைக்குரிய தாயார் திருமதி சாந்தா அம்மையார் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பால் அறிவுரையால் அந்த ஆர் வி எஸ் அவர்களுடைய குடும்பத்தாரோ அறம்பணியிலே ஈடுபட்டு இந்த திருவிழாவை சிறப்பாக நடத்திய வண்ணம்.